என்ன அப்பத்தா, நீ வர வேண்டியதானே, போயிட்டு வரலாமே. எங்கதான் வெளியே வர? வாயேன் அப்பத்தா, போயிட்டு வருவோம்.
ஐயா, நான் வரலையா. துணியை பத்தி நமக்கு என்ன தெரியும்? இந்த காலத்து பிள்ளைகள் உடுக்கக்கூடிய துணியை நமக்கு மேலே இல்லைன்னா ஏற முடியாது. பெரிய கடைக்கு போவீங்க, மேலே ஏறணும் கீழே ஏறணும் பாக. அது இல்லாம எனக்கு தெரியாம அந்த பெட்டி மாதிரி போகுமே, அதுல எல்லாம் நமக்கு ஏற முடியாது. தலையை கறக்கிட்டே வந்துருவீங்க. நீங்க போவாங்க, நான் வீட்டுல ஆடு மாடு கோழி எல்லாம் இருக்குல்ல, அது சாப்பாடும் வைக்கணும்ல, நான் பாத்துக்கிறேன்.
அப்பத்தா வர வேண்டியதானே? நான் என்ன உன்னை தூக்கிட்டா போக மாட்டேன். நான் லிப்ட்ல போறதா இருந்தா உன்னை தூக்கிட்டு போறேன், வா.
சரி விடுடா, அதான் வரலன்னு சொல்லுவாங்கல்ல, விடு. சரி நம்ம போவோம். ஆமா, அம்மா எங்க? பூமாரியை காணும்.
ஏம்மா கிளம்பிட்டீங்களா என்ன? சீக்கிரம் வாங்க, நேரம் ஆகுதுல.
அப்பத்தா, உனக்கு என்ன கலர்ல துணி வேணும் சொல்லு. கண்டாங்கி சாரி தானே? சரி, உனக்கு இந்த பஞ்சு மிட்டாய் கலர் தானே பிடிக்கும், அந்த கலர்ல எடுத்துட்டு வாரோம்.
ஐயா, எனக்கு அந்த கலர்லாம் வேணாம். அந்த கலர்ல ஒரு நிறைய இருக்குது துணி. உங்க தாத்தனுக்கு பிடிச்ச அந்த மயில் கழுத்து கலர் ஒண்ணு உண்ட, அந்த கலர்ல எடுத்துட்டு வா. ஐயா, உங்க தாத்தனுக்கு அந்த கலர் சேலை கட்டினாதான் ரொம்ப பிடிக்கும். அது ஒண்ணு இருந்துச்சு, கிழிஞ்சிருச்சு. இருந்தாலும் அவர் ஞாபகமா வச்சிருக்கேன்.
அட எங்க அப்பா, அப்பத்தாக்கு தாத்தான்னு சொன்னோன்னு என்ன சிரிப்பு.
அட போடா அங்கிட்டு, இவன் ஒருத்தன். ஆமா, பூமாரி என்ன காணும், இன்னுமா கிளம்பிட்டு இருக்கா?
சரி சரவணா, நீ அம்மாவும் கார்ல போய் ஏறுங்க, பூமாரி வரட்டு கூட்டிட்டு வரேன்.
அம்மா நீங்க போய் கார்ல போய் ஏறுங்க, நான் போய் வாரேன்.
சரிங்க அத்தை, நாங்க துணி எடுத்துட்டு வரோம். என்ன? ஆ சரிம்மா சரி, நல்ல மனசுக்கு பிடிச்ச கலரா எடுத்துட்டு வாங்க. போவையில எதுக்கு பார்த்து போவாங்க. பூமாரிய காருக்கு முன்னாடி வர சொல்லிக்கிட்டு அப்புறம் நீங்க போவாங்க. ஆ சரிங்க அத்தை, சரிங்க அத்தை, போயிட்டு வரோம்.
அண்ணே, அண்ணிட்ட பேசுனியா? என்ன கலர் பட்டு புடவை வேணும் என்னன்னு கேட்டியா?
இல்லடா, நீ கேக்கல, கேக்குறேன்னா இப்போ.
அட பாருடா, அண்ணனுக்கு அண்ணின்னு சொன்னோன்னே சிரிப்ப பாரு. கேளுனே போன் போட்டு.
போடா போடா, ஓட்டாதடா போடா, கேக்குறேன் போ. நீ போய் கார்ல ஏறு போ. பூமாரி வரட்டு, நான் கூட்டிட்டு வரேன் போ.
சரி சரி, போன் பேச போறேன்னு சொல்லு. சரி நான் கார்ல இருக்கேன், பூமாரி கூட்டிட்டு வா.
பூமாரி சீக்கிரம் வாமா, நேராயிட்டு.
சரி அப்பத்தா, போயிட்டு வரேன். அடியே, இது என்ன துணி உடுத்துட்டு போற? துணிமணி எடுக்கிறதுக்கு நல்ல துணியா உடுத்துட்டு போண்டா. நல்ல பாவாடை தாவணி இருந்தா கட்ட வேண்டியதானே. இது என்னத்த போர்வை கணக்கா போச்சிக்கிட்டு போ அப்பத்தா, சும்மா பாவாடை தாவணி சாரின்ட்டு. நான் இனி இப்படிதான் சுடிதார் தான் போடுவேன். எனக்கு இதான் பிடிச்சிருக்குப்பா. அண்ணே நல்லா இருக்குல்ல?
<laughs> நல்லா இருக்கு பூமாரி, உனக்கு என்ன, எது கொடுத்தாலும் அழகுதான். சரிம்மா நேரம் ஆச்சு, போ போய் கார்ல ஏறு.
ஐ கார்லயே போறோம், ஐ ஜாலி. அண்ணே எனக்கு சுடிதார்லாம் எடுத்துருவில்ல?
அதான் சொல்லிட்டேன்ல, உனக்கு எத்தனை சுடிதார் வேணுமோ எடுத்துக்கோ. என்ன போ, சீக்கிரம் கார்ல ஏறுமா, நேராச்சு.
சரி அப்பத்தா போயிட்டு வரோம். உனக்கும் நல்ல சுடிதாரா ஒன்னு எடுத்துட்டு வரேன். என்ன போடி அங்கிட்டு, போற நேரம் ஏதாவது வாயில வாங்கிட்டு போவாத, போ அங்கிட்டு.
என்ன ரிங் போயிட்டே இருக்கு, இன்னும் எடுக்கல?
படம் சூப்பரா இருக்கு. இதுல விஜய் என்ன அழகா நடிச்சிருக்காங்க, நல்லா இருக்கு.
என்ன போன் அடிக்குது? புது நம்பரா இருக்கு, யாரா இருக்கும்? அம்மா, ஏதோ புது நம்பர்ல இருந்து போன் வருது. ஹலோ, யாருங்க?
என்ன யாருன்னு கேட்க? ஏன் என்ன தெரியலையா?
ஐயோ, இவங்க இல்ல. ஐயோ, என்ன திடீர்னு போன்லாம் பண்ணிருக்காங்க? இன்னைக்கு மழை பெய்யும் நினைக்கேன். ஹலோ, ஆ சொல்லுங்க, நல்லா இருக்கீங்களா? என்ன திடீர்னு போன்லாம் பண்றீங்க? மழை பெய்யும் நினைக்கேன் அநேகமா இன்னைக்கு.
ஃபோன் பண்ண மாட்டேங்கன்னு சொல்லுங்க. ஃபோன் பண்ணா மழை பெய்யும் வெயில் அடிக்கும்னு கிண்டல் அடிக்கிற, அப்படிதானே? ம், <laughs> சரி மேடம், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் விஜய் படம் பார்த்துட்டு இருந்தேன், இப்ப டிவி ஆஃப் பண்ணிட்டேன். நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன திடீர்னு போன்லாம் பண்ணிருக்கீங்க? ஓ, அன்னைக்கு சொன்னேன்ல ஒரு போன் கூட பண்ண முடியலன்னு, அதுக்காகவா? பரவாயில்ல, சொல்ல பேச்செல்லாம் கொஞ்சம் கேட்க தான் செய்யுங்க.
<laughs> அப்படிலாம் இல்லம்மா. நான் எதுக்கு ஃபோன் பண்ணேன்னா, துணி எடுக்க போறோம். இனியும் நமக்கு நிச்சயதார்த்தம் இருக்குல்ல 5-6 நாள்ல. அதான் இன்னைக்கு நல்ல நாளா இருக்கு, போய் பட்டு எடுத்துருவோம்னு அம்மா சொன்னாங்க. அதான் உனக்கு என்ன கலர் பிடிக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டா அந்த கலர்ல எடுக்கலாம்ல, அதான் ஃபோன் பண்ணேன். உனக்கு என்ன கலர் பிடிக்கும் துளசி?
ஓஹோ, பட்டை எடுக்க போறீங்க அப்படியா? சரி சரி, நல்ல வேளை என்கிட்ட கேட்கணும்னு தோணுச்சே. எனக்கு பிடிச்ச கலர் வந்து பிங்க் கலர் ரொம்ப பிடிக்கும். பிங்க் கலர்ல பட்டு லைட்டா எடுத்தா அவ்வளவா நல்லா இருக்காது ஃபங்க்ஷனுக்குல. கொஞ்சம் டார்க் கலராகவே எடுங்க. கொஞ்சம் டார்க் பிங்க்கு, அதுக்கு நான் அடிக்கிற பிங்க்லாம் எடுத்துறாதீங்க. கொஞ்சம் மைல்டா அழகா ஒரு கலர் இருக்கும் பாத்துக்கோங்க. நீங்க அங்க போயிட்டு வீடியோ கால் போடுங்களேன், நான் சொல்றேன்.
அங்க போய் வீடியோ கால்லாம் போட முடியாதுமா. <laughs> இப்பவுமே சொல்லு என்ன கலர் பிடிக்கும்னு சொல்லு. எல்லாரும் கார்ல ஏறிட்டாங்க. நான் தான் உன்கிட்ட பேசுறதுக்காக நிக்கிறேன். <laughs> சரவண வேற கிண்டல் அடிச்சுட்டே இருக்கிறான். சொல்லு உனக்கு என்ன கலர் வேணும்?
மாரி போயா, நேரம் இல்ல, இந்நேரம் யார்ட்ட போன் பேசிட்டு இருக்க? நல்ல நேரம் போகுதுல, சீக்கிரம் போய் துணி எடுத்துட்டு வாங்க போங்க.
அந்த போறேன் இப்பதா. முக்கியமான ஃப்ரெண்டு அதான் இப்பதான் ஃபோன் பண்ணா, கல்யாணம் விஷயம் தெரிஞ்சு அதான் பேசிட்டு இருக்கேன் இப்பதான். இப்ப போறேன்.
ஏன் சொல்ல வேண்டியதானே? யாரு உங்க அப்பத்தாவா? வருங்கால மனைவிட்ட தான் பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல வேண்டியதானே? இதுல என்ன மறைய வேண்டியது இருக்கு? சரி, எனக்கு பிடிச்ச கலரை சொல்லுங்க, உங்களுக்கு நேரம் ஆகல. நல்ல டார்க் ப்ளூ இருந்தா பாருங்க, இல்லாட்டா டார்க் பிங்க் இருந்தா பாருங்க. சரியா? பிங்க் இல்ல ப்ளூ ரெண்டுல ஏதாவது நல்ல கலரை எடுத்துட்டு வாங்க. எனக்கு இந்த ரெண்டு கலர் தான் எடுக்கணும்னு ஒரு ஆசை, வேற எதுவும் எடுத்துட்டு வந்துடாதீங்க.
நிச்சயத்துக்கு பொதுவா பச்சை கலர் தானே எடுப்பாங்க, அதான் கேட்டேன். பச்சை கலர் தானே எடுக்கட்டுமா?
இதுக்கு நீங்க என்ன கேட்டிருக்கவே வேண்டாமே, உங்க விருப்பத்துக்கே எடுத்துருக்கலாமே. அப்ப எதுக்கு ஃபோன் பண்ணீங்க? உங்க விருப்பத்துக்கு எடுத்துட்டு வந்திருக்க வேண்டியதுனே. என்ன கேட்டுக்கிட்டு நான் சொன்ன கலர் எடுக்க மாட்டேன், உங்களுக்கு பிடிச்ச கலர் தான் எடுப்பேன்னு சொன்னா எப்படி? அதாவது நிச்சயதார்த்தம் கல்யாணங்கிறதெல்லாம் ஒரு பொண்ணுக்கு ரொம்ப வாழ்க்கையில முக்கியமான விஷயம். அதுவும் கல்யாணம் சரி நிச்சயம் சரிலாம் ரொம்ப விசேஷம் இல்ல. காலகாலத்துக்கு வச்சிருந்து நாளைக்கே நமக்கு குழந்தை பிறந்தா கூட, அதிக பெரிய பிள்ளைனா கூட, இதான் எங்க கல்யாணத்துக்கு கட்டினது, இதான் நிச்சயத்துக்கு கட்டினது நான் சொல்லி கொடுக்கணும். அதுக்கு எனக்கு பிடிச்சதா இருக்க வேண்டாமா? நான் சொன்ன கலர் தான் நீங்க எடுக்கணும். நீங்க சொல்ற கலர்லாம் நான் கட்ட முடியாது. நல்ல டார்க் ப்ளூ எடுங்க, இல்லாட்டா பிங்க்ல டார்க் எடுங்க. சரியா? ரெண்டுல எந்த கலர்னாலும் எனக்கு ஓகே.
ஆ சரி சரிம்மா. அப்போ பிங்க் கலர் வேணுமா? டார்க் பிங்க் அப்படிதானே? ப்ளூ கூட வேணாம், ப்ளூ கொடுக்க கூடாது, பிங்க் எடுக்கலாம். சரியா? சரி போயிட்டு வரேன். அப்ப துணி எடுத்துட்டு வரோன்னு.
ஆ சரி போயிட்டு வாங்க. உங்களுக்கும் மேட்சிங்கா மேக்சிமம் கிடைக்கதா பாருங்க.
மேட்சிங்காவா? என்ன உன்ன மாதிரி நானும் சிஞ்சாங் கலர்ல போட்டு நிக்க சொல்லுதியோ? அதெல்லாம் எனக்கு பிடிக்காதுமா.
அதாங்க பட்டு மாதிரி டார்க் கலர்ல இருக்கும், ஷர்ட் எல்லாமே லைட் கலர்ல இருக்கும், சில்க் கிளாத்ல நிறைய இருக்கும். பாருங்க நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும். பெரிய கடைக்கு போங்க, போய் நல்ல ட்ரெஸ்ஸா எடுங்க, ரெண்டு பேத்துக்கு மேட்சா எடுங்க. சரியா?
பெரிய கடைக்கு தான் போறோம், மேட்ச் எல்லாம் போடணுமா? நாலு பேர் பார்த்தா என்ன நினைப்பாங்க?
நீங்க எந்த காலத்துல இருக்கீங்கன்னு எனக்கே தெரியல. இப்போம்னா எல்லாரும் மேட்சா கட்டுறதுதான் ட்ரெண்டே. அதுவும் இல்லாம இப்ப பிரைடல்னு தனியாவே வச்சிருக்காங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு, குழந்தைங்களுக்கு கூட ஃபேமிலியாட்டு ஈவனா ஒரே கலரா வச்சிருக்காங்க. நீங்க தான் அப்படி போட்டா பேசுவாங்களா இப்படி போட்டா பேசுவாங்களான்னு சொல்லுவீங்க. யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. ரெண்டு பேரும் மேட்சா போட்டா என்ன சொல்லுவாங்க? அவங்க மனசு மாரி துணியும் மேட்சா போட்டிருக்காங்கன்னு சொல்லுவாங்க. அவ்வளவுதான். ரொம்ப ஓவரா ஃபீல் பண்ணாதீங்க சரியா? சரி சீக்கிரம் போயிட்டு வாங்க. ஐயா மாறி கிளம்புயா, நேரம் இல்ல. இந்த அவங்க அப்பா தான் சொல்லிட்டே இருக்காங்கல்ல, கிளம்புங்க.
சரிம்மா சரி வைக்கட்டா? சரி அப்பதான் நாங்க இப்ப போயிட்டு வரோம்.
சரியா? சரி போயிட்டு வாங்க. அப்பத்தா போயிட்டு வரோம். சரி சரி போயிட்டு வாங்க. ச்சே, இன்னைக்கு பார்த்து கரண்டும் இல்லையே. இன்னைக்கு ஃபுல் கரண்ட் கட்டுன்னு நமக்கு தெரியாம போச்சு. இப்படி தெரிஞ்சிருந்தா ராத்திரி ஏதாவது போன்ல சார்ஜா போட்டு வச்சிருக்கலாம். போன்லயே 2% தான் சார்ஜ் இருக்கு. சரி என்ன போர் அடிக்கி, எப்படிதான் அந்த வீட்லயே இந்த பொம்பளைங்கெல்லாம் இருக்காங்களாப்பா. ஐயோ அப்பா வராரு, ஐயோ பார்த்துட்டாரு, இல்லை உள்ளே ஓடி போய் இருந்துக்கலாம். பார்த்துட்டு ஓடிட்டே நினைச்சிருவாரு. சரி சத்தம் கணிக்காம இருந்துக்கிடுவோம்.
எல்லாம் வளர்ந்துருச்சு இல்ல, அதான் எல்லாம் அது இஷ்டத்துக்கு ஆட்டம் போட ஆரம்பிச்சுட்டுங்க. நம்ம புள்ள புள்ளன்னு பாக்கோம், புள்ள நம்ம கை மீறி போயிட்டு இருக்கு. என்னத்த சொல்ல. ஏ மீனாட்சி, மீனாட்சி, எல்லாம் இவதான் காரணம்.
ஐயோ அப்பா தொடங்கிட்டாரே, உள்ளேயும் போக முடியாது. சரி அவரு பேச கேட்டுதான் ஆகணும், கேட்போம்.
மீனாட்சி கூப்பிடுறது காது கேட்கல என்ன?
அந்த வாரங்க, துணி அலசிட்டு இருக்கேன், இந்த வாரங்க, எனக்கு எப்ப வந்துருந்தேன். வாங்க வாங்க சாப்பிடலாம் வாங்க. சமையல் அப்பதே பண்ணிட்டேன். வருவீங்க வருவீங்கன்னு இருந்தேன், உங்களை காணும். அதான் துணி கொஞ்சம் கிடந்தா சோப்பு போட்டு அலசிடுவோமேன்னு இப்ப தாங்க போனேன். வாங்க சாப்பிடலாம், கை கழுவிட்டு வாங்க.
கை கழுவிட வேண்டியதான் எல்லாம் ஒரே ஏரியா ஒரு நாளைக்கு.
சரிங்க விடுங்க, கோவப்படாதீங்க, முதல்ல சாப்பிடுங்க. காலையிலே நீங்க சாப்பிடல, இப்ப முதல்ல சாப்பிடுங்க.
சாப்பாடெல்லாம் இருக்கட்டு. நான் இப்ப எங்க போயிட்டு வரேன் தெரியுமா? நம்ம பக்கத்து ஊர்ல தரகர் இருக்காருல்ல, அவர் தான் பாத்துட்டு வரேன். அவர் அன்னைக்கே ரெண்டு சாதம் இருக்கு இருக்குன்னாரு. அதான் அந்த சாதத்தை வாங்கிட்டு போய் ஜோசியத்தை போய் பார்த்துட்டு தான் வரேன். ரெண்டு சம்பந்தத்துல ஒண்ணுதான் பொருத்தம் இருக்கு, ஒண்ணு பொருத்தம் இல்லாம போச்சு. பையன் நல்ல பையன் தான், கொஞ்சம் வசதி வாய்ப்பு குறவுதான், குடும்பம் நல்ல குடும்பம். ரெண்டு பையங்க இருக்காங்க. ரெண்டு பையங்க இல்ல குடும்பம்லாம் வேண்டாம், ஒத்த பையனா வேணும்னு சொல்லி இப்படி நாள் இருந்தேன். சொத்து பத்து இருந்தா ரெண்டு பையலுக்கும் போயிரும், அதே ஒரு பையலுக்கு இருந்தா ஒரு பையலுக்கு தான் போகும். அதான் இப்படி நாள் அப்படி வேண்டாம் இப்படி வேண்டாம்னு தட்டிக்கிட்டே இருந்தேன். இப்போ உன் மாவா காணிக்கடிய கூத்துக்கு அதெல்லாம் பாத்துட்டு இருந்தா முடியாது. அதான் அவங்க சாதம் பொறுத்த இருக்குன்னு சொல்லிட்டேன். தரகர்ட்டையும் அங்க பேசிக்கிட்டு போன் அடிக்கேன்னு இருக்காரு. அநேகமா நீ 5 2-3 நாள்ல பொண்ணு பார்க்கக்கூடிய விஷயம் இருக்கும், அவர்கிட்ட சொல்லி வை.
ஏங்க சொல்லுதேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. அடுத்தவங்க இல்லையேங்க, உங்க தங்கச்சி பையன் தானுங்க. பாவம் அவ சின்ன வயசுல இருந்தே ஆசைப்பட்டுட்டா. அவ ஆசைக்கு நம்மளும் தானங்க காரணம். நம்ம தானே சின்ன வயசுல இருந்தே நீ சரவணாக்கு தான் உனக்கு, சரவணா தான் உனக்கு அப்படின்னு சொல்லி சொல்லி வளர்த்தோம். திடீர்னு இப்படி சண்டை வரும், எல்லாருக்கும் மனஸ்தாபம் வரும்னு நம்ம என்ன கனவானாங்க கண்டோம். பேசிட்டு இருந்தா இப்ப நீங்க சரவணாக்கு தானே கல்யாணம் பண்ணி கொடுப்பீங்க அப்படின்னு நினைச்சுக்கோங்க. அப்படி பார்த்தா நீங்க தான் சண்டை போட்டிருக்கீங்க, அவங்க யாரும் உங்கள்ட்ட சண்டைக்கு வரல. நியாயமா பார்த்தா அவங்க தான் உங்கள்ட்ட சண்டை போடணும், ஆனா அவங்க போடல. அதனால அடுத்த இடத்துல பார்க்கறதெல்லாம் விட்டுருங்க. நம்ம பிள்ளைக்கு அங்கேயே கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க.
எல்லாம் நீ குடுக்குடி செல்லம். சொல்லிக்கிட்டே இருக்கேன் அங்க வேண்டாம் வேண்டான்னு, மறுபடியும் அங்கேயே கல்யாணத்தை பண்ணுவோம் கல்யாணத்தை பண்ணுவோம் நிக்க. உனக்கு நான் பைத்தியமா பிடிச்சிட்டு நீ தான் அவளை கெடுத்தது, உன்னாலதான் என் மக கெட்டு போனது. இப்பதான் எனக்கே தெரியுது விஷயம்.
அப்பா தப்பு பண்ணது நான், நீங்க என்னதான் அடிக்கணும், அம்மா அடிக்கணும் அவசியம் இல்ல. உங்களுக்கு என்ன இப்போ கல்யாணம் பண்ணணும் அவ்வளவு தானே. மாப்பிள்ளைய பாருங்க, நான் என்ன கல்யாணம் பண்ண மாட்டேன்னு சொல்லுங்க.
இந்திரு, மாப்பிள்ள 2 நாள்ல பாக்க வரான். ஏதாவது சொல்லி எங்கேயாவது ஓடிடலாம் நினைச்ச ஆத்தால மௌனி கொன்னு போடுவேன் கொன்னு. மானத்தை கப்பல் எத்தியோ அப்பனுக்கு மானத்தை.
அதான் சொல்லிட்டேன்லப்பா, பாருங்க கழுத்தை நீட்டுறேன்னு. வேற என்ன உங்களுக்கு என்ன நான் குளத்தங்கரையில இருந்து பேச சொல்லுவீங்களா? நான் ஒன்னும் கண்டவண்டி நின்று பேசலையே. உங்க தங்கச்சி பையன் தானப்பா, அவங்களுக்கு தானே என்ன கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு சின்ன வயசுல இருந்து அம்மாவும் நீங்களும் அத்தையும் மாமாவும் சொல்லிட்டே இருந்தீங்க. அது நான் பேசுனது ஒண்ணும் தப்பு இல்லையேப்பா. இப்ப எல்லாரும் பேசிட்டு எடுத்துட்டு மாமா எல்லாரும் இருந்திருந்தா அவருக்கு தானே என்ன கல்யாணம் முடிச்சு கொடுத்துருப்பீங்க.
இந்திர பொண்ணி, வாய் ரொம்ப பேசிட்டு இருந்த புறுத்துருவேன். ஆமா நான் தான் சொன்னேன். இப்ப அதுக்கு என்ன? அப்ப அவன் பணக்காரனா இருந்தான், நல்லவனா இருந்தான், அதுக்காக அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம்னு சொன்னேன். இப்போ அவன் ஒண்ணு இல்லாத ஓட்டாண்டி, அவனை கல்யாணம் பண்ணிட்டு கஷ்டப்பட்டு அங்க அடுப்பு ஊதிட்டு இருக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கியா?
அவர் இப்படி ஓட்டாண்டியா இருக்கிறது காரணம் யாருப்பா? எங்க உங்க மனசுல கை வச்சு சொல்லுங்க பாப்போம். நீங்க சொல்லுங்கப்பா. பணம் போனா என்னப்பா, பணம் தான் மனுஷனுக்கு வாழ்க்கையா? அவ குணம் மாதிரி யாருக்குமே வராதுப்பா. அவங்க குடும்பத்துல எல்லாரும் அப்படி அம்புட்டு குணம். அந்த குணம்லாம் உங்களுக்கு கூட வராது.
என்ன ரொம்ப வாய் பேசிட்டு இருக்க? ஒட்ட பிள்ளை கை நீட்ட கூடாதுன்னு பாத்துட்டு இருந்தா ஒழுங்கா இருந்துக்கோ பாத்துக்கோ. மகளை பேச விட்டு வேடிக்கை பார்த்துட்டு நிக்கியோ?
இல்லைங்க.
இன்னும் 2 நாள்ல மாப்பிள்ளை பாக்க வரவங்க ஒழுங்கா அதுக்குள்ள ரெடியா அதுக்குள்ள வழிய பாரு.